Sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். பின்வாங்கிய தமிழரசு கட்சி கடையடைப்பு திகதியில் புதிய மாற்றம். mahinda வீட்டில் சிச்சியின் ரொக்கெட், சீலரத்ன தேரர் கேலி. மன்னார் காற்றாலை செயல் திட்ட கட்டுமான பணிகளுக்கு தற்காலிக தடை. இளம்தாய் சிந்துஜாவின் மரண வழக்கு சந்தேக நபர்களுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. உட்கட்சி பூசலை வெளிச்சம் போட்டு காட்டும் அனுர அரசு, archuna எம்பி வெளிப்படை. சிலை வைத்து கொண்டாடப்பட வேண்டிய வீரராம் mahinda ராஜபக்ஷ, நபர் ஒருவர் தெரிவிப்பு. நாமலுக்கு இருக்கும் பிடி வங்கிக் கணக்குகள் குறித்து விசாரணைகள். அப்படியொரு செயற்பாட்டில் சந்திரிகா ஈடுபடவே இல்லை, வெளிப்படுத்தும் நபர். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசுக் கட்சி நடத்துவதாக அறிவித்துள்ள கடையடைப்பு எதிர்வரும் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ளதாக MA சுமந்திரனால் அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் அந்த தேதியில் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தமிழரசுக் கட்சி இந்த கடையடைப்பு போராட்டத்திற்கு பின்வாங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக கடையடைப்பு போராட்டம் எதிர்வரக்கூடிய 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் மடு தேவாலய உற்சவம் மற்றும் நல்லூர் உற்சவ விசேட தினங்களை கருத்தில் எடுத்து இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்தார். குறிப்பாக மடு தேவாலய உற்சவத்தையொட்டி மன்னார் குருமுதல்வருடனும் ஏனைய குருமாருடனும் சுமந்திரன் நேற்று பிற்பகல் மன்னாரில் கலந்துரையாடினார். குறிப்பாக எதிர்வரும் 18ஆம் தேதி திங்கட்கிழமை அந்த கவனஈர்ப்பு போராட்டம் கடையடைப்பை மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டுள்ளதாக சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஆவணி மாதம் 15ஆம் தேதி மடு திருத்தலத்தின் பிரதான திருவிழா அன்று வடக்கு கிழக்கில் அறிவிக்கப்பட்டிருக்கும் கடையடைப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று மன்னார் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்திரு தமிழ்நேசன் அடிகளார் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் விஜயராமவில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு ஜனதேச பெரமுனவின் தலைவர் பத்ரமுல்ல சீலரத்ன தேரர் சென்றுள்ளார். இதன் பொழுது அவர் சிச்சியின் ரொக்கெட்டை பார்ப்பதற்கு mahinda வீட்டுக்கு வருகை தந்ததாக கூறியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட அவர், இந்த அரசாங்கத்தின் நிலைப்பாடு முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்பு சலுகைகளை இல்லாமல் ஒழிப்பது. குறிப்பாக பல தசாப்தங்களாக நாட்டில் இடம்பெற்ற யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த ஒருவரே முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ. mahinda இல்லை என்றால் பல தசாப்த கால யுத்தம் முடிவிட்டிருக்காரு. ஒருவேளை இந்த நாட்டின் ஜனாதிபதியானால் கட்டாய முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு சலுகைகளை பெற்றுக் கொடுப்பேன் என அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தார். மன்னார் காற்றாலை செயல்திட்ட கட்டுமான பணிகளுக்கு நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. மன்னார் மாவட்டத்தில் இடம்பெற்று வருகின்ற காற்றாலை இரண்டாம் கட்ட செயல் திட்டத்துக்கு எதிராக மன்னார் மாவட்டம் மாத்திரமில்லாமல் பல்வேறு மாவட்டங்களிலும் தொடர்ச்சியாக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
இந்நிலையில் காற்றாலை செயல் திட்டத்தின் கட்டுமான பணிகளவையும் இனி இடம்பெறாது என மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு போலீசார் உத்தரவாதம் ஒன்றையும் வழங்கியுள்ளனர். வழங்கிய உத்தரவாதத்திற்கு அமைவாக தற்போது மன்னார் எல்லையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள காற்றாலை பாகங்களை மாத்திரம் மன்னார் மாவட்டத்துக்குள் அனுமதிக்க மன்னார் நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மன்னார் போலீசாரால் நேற்று மன்னார் நீதவான் நீதிமன்றில் போராட்டக்காரர்களுக்கு எதிராக தடை உத்தரவு பெறும் நோக்கில் தொடுக்கப்பட்ட வழக்கின் போது மேற்கண்ட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இன்று அதிகாலை காற்றாலை உதிரிப்பாகங்களை ஏற்றிச் சென்ற வாகனங்களை போராட்டக்காரர்கள் தடுத்து பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக தெரிவித்து போலீசார் நீதிமன்றில் சில போராட்டக்காரர்களுக்கு எதிராக தடை உத்தரவு வழங்குமாறு கோரிக்கை விடுத்தனர். ஆனால் போராட்டத்துக்கு எதிராக எந்த கட்டளையையும் நீதிமன்றம் பிறப்பிக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. மன்னார் பொது வைத்தியசாலையில் வைத்து உயிரிழந்த இளம்தாய் சிந்துஜாவின் மரணம் தொடர்பிலான வழக்கு விசாரணையில் சந்தேக நபர்களை பிணையில் செல்ல மன்னார் நீதவான் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டார். குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் சிந்துஜாவின் வழக்கு விசாரணையில் சந்தேக நபர்களாக பெயர் குறிப்பிட்ட தாதிய உத்தியோகத்தர்கள் இருவரும் இரண்டு குடும்ப நல உத்தியோகத்தர்களும் மன்னார் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறை உத்தியோகத்தர்களால் கைது செய்யப்பட்டனர். பின் நீதிமன்ற உத்தரவினால் இம்மாதம் 12ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். மேலுமாக இந்த நிலையில் குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குறித்த வழக்குடன் சம்பந்தப்பட்ட வைத்தியர் முன்னிலையாகாத நிலையில் குறித்த வைத்தியரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஜேவிபியின் உட்கட்சி பூசலை நாடாளுமன்றில் வெளிச்சம் போட்டு காட்டுவது சிறுபிள்ளைத்தனமானது என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna தெரிவித்தார். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண் ஜெயசேகரவுக்கு எதிராக ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையில் எதிர்க்கட்சியால் முன்வைக்கப்பட்ட கூட்டு நம்பிக்கையில்லா பிரேரணை இன்று சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. அங்கு சென்ற ராமநாதன் archuna வெளியில் வந்து ஊடகவியலாளர்களுக்கு கருத்து வெளியிட்ட பொழுதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் அரசாங்கத்தின் தீர்மானம் mahinda ராஜபக்சவை இலக்காக கொண்டு முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக திலித் ஜெயவீர குற்றம் சாட்டியுள்ளார். சர்வஜன அதிகார கட்சியின் ஆதரவாளர்கள் கலந்து கொண்ட நிகழ்வொன்றில் உரையாற்றுகின்ற பொழுது அந்த கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திலித் ஜெயவீர மேற்கண்டவாறு தெரிவித்தார். யுத்தத்தை வெற்றி கொண்ட mahinda ராஜபக்சவை இழிவுபடுத்துகின்ற அவமானப்படுத்துகின்ற செயற்பாடு இந்த அரசாங்கத்தின் நோக்கம். அதற்காக முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் தீர்மானத்தை முன்னெடுத்து வருவதாகவும் அவர் இதன்போது குற்றம் சுமத்தியிருந்தார். ரக்பி விளம்பரத்துக்காக இந்திய கிறிஸ் நிறுவனத்திடமிருந்து நிதியை பெற்று தவறாக பயன்படுத்தியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிரான வழக்குடன் தொடர்புடைய வங்கிக் கணக்குகள் குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதன்படி வழக்குடன் தொடர்புடையவர் என கூறப்படும் 70 மில்லியன் ரூபாவை பெற்ற WD Nimal H பெரேராவின் 2 வங்கிக் கணக்குகள் குறித்து விசாரித்து வருவதாக நிதிக்குற்ற விசாரணை பிரிவு கொழும்பு பிரதான நீதிவானிடம் தெரிவித்துள்ளது. அத்துடன் வெளிநாட்டு நபர்களால் மேலும் பல மில்லியன் கணக்கான தொகை அவற்றில் வைப்பு செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. வைப்பு தொகைக்கான தெளிவான விளக்கத்தை நிமல் பெரேரா வழங்கவில்லை. இந்நிலையில் விசாரணை கோப்பை திறந்து வைத்து சந்தேக நபர்களை அடையாளம் கண்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு பிரதான நீதிவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
இந்த நாட்டில் ஜனாதிபதி பதவிச் சட்டத்தை ரத்து செய்வதற்கு எதிராக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க எவ்வொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஜனாதிபதி பதவி சட்டத்தை ரத்து செய்வதற்கு எதிராக சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க 4 முன்னாள் ஜனாதிபதிகளுடன் சேர்ந்து சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளார் என்று வெளியிடப்படும் தகவல் தவறானது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க எந்தவொரு சட்ட நடவடிக்கையிலும் ஈடுபட மாட்டார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழுவொன்றின் தாக்குதலுக்கு இலக்கான நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக சீதுவ காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் சீதுவ ஈரி கரியத்த வீதி பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. சீதுவ ஈரிய ஹகலிந்த வீதிய பகுதியைச் சேர்ந்த 40 வயதுடைய ஒருவர் இவ்வாறு உயிரிழந்தார். மேலும் இந்த சம்பவத்தின் பொழுது கூறிய ஆயுதம் ஒன்றால் தாக்கப்பட்டு அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கூறிய ஆயுதம் ஒன்றால் தாக்கப்பட்டதில் பலத்த காயமுற்ற நபர் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். சடலம் நீர்கொழும்பு வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இதுவரை கைது செய்யப்படவில்லை. மேலும் சந்தேக நபர்களை கைது செய்யும் நடவடிக்கையை சீதுவ காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக கூறப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் தொண்டமனாறு கடநீரேரியில் இருந்து பெண்ணொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பெண்ணின் சடலம் நேற்று மாலை மீட்கப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. மீன்பிடிக்கச் சென்ற கடற்றொழிலாளர்கள் மிதந்து கொண்டிருந்த சடலத்தைக் கண்டு காவல்துறை அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இதன் அடிப்படையில் அங்கு சென்ற அச்சுவேலி காவல்துறை விசாரணைகளை நடத்தியதோடு சடலத்தை மீட்டுள்ளனர். எனினும் சடலமாக மீட்கப்பட்ட பெண் தொடர்பான விவரங்கள் தெரிய வரவில்லை. இதேவேளை யாழ் மண்கும்பான் கடற்கரை பகுதியில் இனந்தெரியாத ஆண் ஒருவரின் சடலம் ஒன்று கடந்த 11ஆம் தேதி மாலை மீட்கப்பட்டது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.